Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? ரவை வச்சு கேக் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாமா? தான் அதுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். கிராம்னா இரநூறு கிராம் ரவை இருக்கும். இது நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக தேவையில்ல, ஓரளவுக்கு மீடியமாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பவுலில் கொட்டிடுங்க. அதே மிக்சி ஜாரில் நான் எந்த கப்பில் ரவை எடுத்தனோ அதே கப்பில் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதை நல்லா இதையும் பவுடராக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரை அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி பவுடர் பண்ண இதுலேயும் அதுலேயும் நம்ம சேர்த்திக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் அதே கப்பில் அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். அதில் தயிர் ஒரு இரநூறு எம்எல் அதை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். புளிக்காத தயிராக இருக்கணும். நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, சாதா ரீஃபண்ட் ஆயிலே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும், வெண்ணெய் பிடிக்கும்னா வெண்ணெயும் சேர்த்திக்கலாம். நான் எந்த கப்பில் எடுத்திருக்கனோ, ரவை எதில் எடுத்தனோ அதிலே சேர்த்திக்கிறேன். அரை கப்பு. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இப்போ இதை வர ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டோங்க. ஊற வச்சிடலாம். ஏன்னா ரவை நல்லா ஊறி வந்தால் தான் நம்மளுக்கு நல்லா கேக் சாஃப்டாக உப்பி வரும்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. வாங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறி இருக்கும். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, மொதல் எவ்வளோ தண்ணி ஆட்டம் இருந்தது, இப்போ நல்லா திக்னஸ் ஆகிருக்கு. இது மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. திக்காக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட பேக்கிங் பவுடர் நான் ஒரு டே டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன், இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நான் டூட்டி ஃப்ரூட்டி கிடச்சிச்சின்னா போட்டுக்கோங்க, இல்லை நட்ஸ் கூட சேர்த்திக்கலாம். நான் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்திருக்கேன். ஏன்னா அப்பப்போ அங்கே போய் கீழே எல்லாம் எல்லாம் நின்றுக்கும் ஒரே இடத்துல, ஈவனாக கலக்காது. அதுக்காக நான் கலந்து எடுத்திருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். எல்லா பக்கமும் ஒன்று போல் கலந்து வரும். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஆயில் வேணுன்றவங்க ஆயில் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி நெய் தான் சேர்த்திக்கிறேன். எல்லா இடமும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் நல்லா சுற்றியும் தடவி விட்டுருங்க. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்துக்கோங்க. எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, மைதா மாவு, கோதுமை மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்படி போட்டுவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க எல்லா பக்கமும். மாவு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நம்ம மாவு போட்டால் தாங்க ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி மாவெல்லாம் சேர்த்திட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த டூட்டி ஃப்ரூட்டியும் கொஞ்சம் கீழாக்கா சேர்த்திடலாம்.
இப்போ இந்த கலந்து வச்சுருக்கிற மிக்ஸை நம்ம இதில் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. மாவு அப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த டூட்டி ஃப்ரூட்டி இன்னும் கொஞ்சம் மேலே சேர்த்திக்கலாம். ஏன் டூட்டி ஃப்ரூட்டியை கொஞ்சம் நிறையா போடுறேன்னா பிள்ளைங்க அங்கங்கே நிறையா இருக்கும் போது பிள்ளைங்களுக்கு சாப்பிடும் போது கடிப்படும் போது நல்லா நிறையா இருக்கும், பிடிக்கும். இதை அப்படியே ஒரு மூடி போட்டுடலாம். வெயிட் போடக்கூடாது, வெயிட் போடாமல் அப்படியே மூடி போட்டுருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி தேவையில்லாத இரும்பு கல், யூஸ் பண்ணாத இரும்பு கல்லாக இருந்தால் வச்சுருங்க. கல் சூடு ஏறணுன்னு நம்ம இந்த குக்கரை தூக்கி வச்சிடலாம். கல் சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ இந்த குக்கரை வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அடுப்பு கம்மியாகவே இருக்கட்டும். ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. ஒரு குச்சியோ இல்லைன்னா ஒரு கத்தியோ வச்சு உள்ள குத்தி விட்டு பாருங்க. வெந்துருச்சுன்னா ஒட்டாம வரும். இல்லைன்னா நம்ம இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சேர்த்தி வச்சுக்கலாம். ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. வாங்க, ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மெதுவாக திறந்து பாருங்க. கீழே இறக்கி வச்சிடுறேன். பாருங்க, நல்லா கேக்கு சூப்பராக எம்மியாக இருக்குது. இப்போ இது அப்படியே விட்டுறணுங்க, ஆறட்டும். ஒரு நாலு மணி நேரம் இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம்னாவது நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு பார்க்கலாம். நல்லா ஆற விட்டாச்சுங்க. இப்போ இதை அப்படியே சைடு ஓரம்லாம் நீங்கள் எடுத்து விட்டுருங்க. ஏற்கனவே நல்லா விட்டுருக்கு. ஆறின உடனே நம்மளுக்கு சைடெல்லாம் அப்படியே தனியாக வந்துடும். இருந்தாலும் நீங்கள் சைடில் அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டு இப்போ ஒரு பிளேட் வச்சு நம்ம கமுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய கேக்கு சூப்பராக எம்மே வந்திருக்கு. இதை அப்படியே திருப்பிக்கலாம். சும்மா பஞ்சு மாதிரி இருக்குதுங்க கேக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.